உயிர் எடுக்கிற அளவுக்கு யாருக்குமே இது இருக்கக்கூடாது.
என் பொண்ணை ஒருத்தன் லவ் பண்ணான்ப்பா, அவனை நான் கொலை பண்ணிட்டேன்ப்பா, அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வீரமாக அவங்களுக்கு வந்து தெரியுது.
ஜாதிக்கோசம் கொலை நடக்குதுனாலே அது வந்து ஏற்றுக்கப்படாத ஒரு விஷயம்.
பாடுவர விவசாயம் என்ன ஜாதி வந்தாலும் சோறு திங்க முடியாது. நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதேன்னு சொல்கிறாங்க. தண்ணி எங்கேருந்து வரணும் பார்த்தாக்க தண்ணி குடிக்க முடியாது.
சாதினா ஒரு அகற்றப்பட வேண்டிய ஒரு கலை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இன்னும் ஜாதி இருந்துட்டு தான் இருக்கு. இன்னும் எத்தனை பெரியார் வந்தாலும் இவங்கள மாதிரி ஆளுங்களை திருத்த முடியாது.
இப்போ சாதியை காரணமாக வச்சு இந்த ஆணவ கொலைலாம் நடக்குதுல்ல, அதுவும் கொலை பண்றவங்கள வந்து மாவீரன் சொல்லி அவனை கொண்டாடுறாங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன?
இதெல்லாம் மிகப்பெரிய முட்டாள்தனம்ங்க. ஜாதியெல்லாம் ஒழிஞ்சு பல வருஷமாக அது இன்னும் ஜாதியை கட்டி பிடிச்சி நிறையா பேர் இருக்காங்க. இன்னும் இந்த மாதிரி மனித மிருகங்கள் நிறையா ஊரில் சுற்றிட்டு தான் இருக்குதுங்க. பாடுவர விவசாயம் என்ன ஜாதி வந்தாலும் சோறு திங்க முடியாது. நதி மூலம் ரிஷி மூலம் பார்க்காதேன்னு சொல்கிறாங்க. தண்ணி எங்கேருந்து வரணும் பார்த்தாக்க தண்ணி குடிக்க முடியாது. மனுஷனுக்கு மனுஷன் மனுஷனாக பார்த்தா போதும்.
எப்படியோ அழிஞ்சு போகிற உடம்பு இது, சந்தோஷமாக தான் இருந்துட்டு போட்டுமே, எதுக்கு போய் கொலை பண்ணணும்? கொலை பண்ண உயிரை எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்க சொல்லுங்க பார்க்கலாம். உயிரை படைக்க தான் முடியும், எடுக்கிறதுக்கெல்லாம் கடவுள்கிட்ட தான். ஏதோ ஜஸ்ட் ஒரு ஆக்சிடெண்ட்டோ அப்படின்னா கூட ஓகே சொல்லலாம். கொலை பண்ணுறதை நான் உண்மையாக வன்மையாக கண்டிக்கிறேன். அது பிள்ளையா இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும், கொலைலாம் பண்ணக்கூடாது.
இது ஆக்சுவலாக வந்து வில்லேஜ் அந்த மாதிரி சைடில் வந்து ரொம்ப ஒரு ட்ரெடிஷனாக இருக்குது. லைக் நம்ம ஜாதிக்காரங்க நம்ம ஊருக்கு நம்ம வந்து இப்போ வந்து சிட்டியில் வந்து நம்ம எல்லாருமே வந்து காசு சம்பாதிக்கிறோம், படிக்கிறோம், நம்ம பசங்களை படிக்க வைக்கிறோம். நம்ம வந்து இங்கே சிட்டியில் இருக்கிற ஒரு லைஃப் ஸ்டைல் எப்படின்னா படிப்பு தான் வந்து ஒரு பெரிய விஷயம். நம்ம பசங்களை படிக்க வைக்கணும், நம்மளை சம்ப நம் நம்ம இருக்கிற மாதிரி நம்ம பசங்க இருக்கக்கூடாதுன்னு அடுத்த இதுக்கு. ஆனால் ஊரில் அப்படி இல்லை. கம்ப்ளீட்டாக ஊரில் வந்து கல்ச்சரே வேறு. எப்படின்னா நம்ம ஜாதிக்காரங்க நம்ம ஆளுங்க. இப்போ நாலு பேர் பேசுனாங்கன்னா உடனே யார் அந்த ஆளுங்க அப்படின்னு கேட்குறது. இதில் வந்து ஒரு லவ் பண்ணிட்டா உடனே க கொலை பண்ணுறது. இந்த ஆணவ கொலைன்றது ஊரில் வந்து எப்படி பார்க்குறாங்கன்னா, பா என் பையனை ஒருத்தன் க என் பொண்ணை ஒருத்தன் லவ் பண்ணான்ப்பா, அவனை நான் கொலை பண்ணிட்டேன்ப்பா, அது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய வீரமாக அவங்களுக்கு வந்து தெரியுது. இனிமேல் வர ஜென்ரேஷனாவது வந்து எஜுகேஷன் தான் இம்பார்ட்டண்ட்டு, படிப்பு தான் இம்பார்ட்டண்ட்டு, காசு சம்பாதிக்க எப்படின்னு சொல்லிக் கொடுங்க, படிப்பு வரலனா கூட வேறு ஏதாவது பிஸ்னஸ் சொல்லிக் கொடுங்க. இதை தான் வந்து நம்ம வந்து என்கரேஜ் பண்ணோம் அடுத்த ஜென்ரேஷனுக்கு.
காட்டு மிராண்டித்தனம் அவங்க நல்ல ஒரு மனிதராக இருக்கிறவங்க அது மாதிரி செய்ய மாட்டாங்க. காட்டு மிராண்டித்தனமாக இருக்கிறவங்க தான் அந்த கொலை பண்ணுறது, இது மாதிரி கொடுமைப்படுத்துறதெல்லாம் பண்ணுவாங்க. அவங்க வந்து மனிதர் கிடையாது. இன்னும் அவங்க மனுஷனாகவே இன்னும் வரல. அவங்க மனித பிறவிக்கே இன்னும் வரல. நம்ம வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை வாழ்க்கை அவங்கவுங்க பிடிச்ச மாதிரி சந்தோஷமாக இருந்துட்டு போயிடணும். அது வந்து கொலை பண்ணுறது, அடிக்கிறது, உதைக்கிறது அது வந்து வீரம் கிடையாது. எங்கேருந்து வந்தாங்க கீழ் ஜாதி மேல் ஜாதி? இப்போ நான் மேல் ஜாதியா கீழ் ஜாதியா? பெத்தோ முன்னோர்கள் மேல் ஜாதி கீழ் ஜாதி. நம்ம நம்மளுடைய பிறப்பு என்ன நமக்கே தெரியாது.
அவங்க ஃபஸ்ட்டு கோலை, அவங்களாம் மாவீரன் கிடையாது. ஜாதிக்கோசம் கொலை நடக்குதுனாலே அது வந்து ஏற்றுக்கப்படாத ஒரு விஷயம். ஜாதி ஃபஸ்ட்டு வேண்டாம். ஜாதியை பார்த்தோன்னா யாராலையும் இப்போ இருக்க முடியாது. நீங்கள் வேறு மதம், நான் வேறு மதமாக இருந்தாலும் காலேஜ் போனாலும் சரி, ஸ்கூல் போனாலும் சரி, எல்லாரும் ஒரே இடத்துல தான் உட்காரோம், ஒன்றா தான் படிக்கிறோம், எல்லாரும் ஒரே இடத்துல தான் உட்காந்து சாப்பிட்றோம். ஜாதியை விட்டுட்டு நம்ம நம்மளுக்குள்ளே எல்லாமே பழகி பேசிட்டு இருந்தோம்னா அந்த பிரச்சனை இருக்காது. ஜாதி அப்படின்ற ஒரு விஷயம் இல்லைன்னா அப்படின்றது யாருக்குள்ளேயும் படிக்கும் போதே பசங்கிட்ட ஜாதி ஜாதி ஜாதின்னு பற்றி அவங்க பேரண்ட்ஸாக இருக்கட்டும் யாராக இருந்தாலுமே அதை பற்றி சொல்லாமல் அதை விட்டு வேறு டாபிக் நல்லா பேசுங்க, பழகுங்க, வாங்க போங்க அப்படின்னு பேசினாலே அந்த டாபிக் இல்லாமல் லைஃப் நல்லா போகும்.
இல்லை, இப்போதைக்கு என்னென்னா நிறைய பேர் வந்து சாதி தான் பெரிய விஷயமா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அது தப்பு தான். சாதி வந்து வேணுமா வேணாமான்னு கேட்டால் நிறைய பேர் இப்போ ரிசர்வேஷனுக்காக தான் வந்து சாதி வந்து பெருசாக எடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம நிறைய பழைய ஜென்ரேஷன்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர் வந்து ரொம்ப கீழ் த கீழ் ஜாதியாக தான் இருந்தாங்க. அது ரிசர்வேஷனுக்காக நம்ம சாதி வேணுமான்னு கேட்டால் வேணும்னு சொல்லலாம். ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் எஸ்சி எஸ்டி இருக்காங்க. இன்னமும் நிறைய பேர் வந்து முன்னேறாமல் இருக்காங்க. அவங்க ஃபேமிலியில் வந்து நிறைய சலுகை அந்த மாதிரிலாம் தேவைப்படுது. ஸோ இவங்களெல்லாம் கன்சிடர் பண்ணும்போது நம்மளுக்கு சாதி வேணும். பட் கொலை பண்ணுற அளவுக்கு நம்மளுக்கு அது இம்பார்ட்டண்ட்டாக கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்லாம் இல்லை. அதை வச்சு ஒரு உயிர் எடுக்கிற அளவுக்கு யாருக்குமே இது இருக்கக்கூடாது. ஸோ அது தப்பு தான்.
ஒருத்தருக்கு ஒரு மனப்பான்மை இருக்கும், ஒருத்தர் உயிர் சாவடிக்கிறதுக்கு யாருக்குமே உரிமை கிடையாது.
உங்களுக்கு பிடிக்கலன்னா அவங்கள வந்து சேர்த்து வைக்க வேண்டாம், அவங்க எப்படியோ பொழைச்சி போட்டோன்னு விட்டுடலாம். ஆனால் ஜாதின்ற பேரில் இன்னும் ஜாதி இருந்துட்டு தான் இருக்குது. இன்னும் எத்தனை பெரியார் வந்தாலும் இவங்கள மாதிரி ஆளுங்களை திருத்த முடியாது. அது மட்டும் உறுதியாக தெரியுது. இவங்களால திருத்தவும் முடியாது, திருந்தவும் மாட்டாங்க.
மிக மிக தப்பு, பயங்கரமான தப்பு. என்ன அது யோசிக்கணும், நாம் எல்லாரும் ஒன்று, நம்ம எல்லாம் இங்கே தான் இருக்கிறோம், இந்தியாவில் தான் இருக்கிறோம், ஒரே தாய் மக்கள் நினைக்கணும். அதெல்லாம் இருந்தால் நம்ம எல்லாரும் நல்லா இருக்கலாம். இதில் என்னத்தை போய் வெட்டி போட்டால் இருக்கிற பிரச்சனை சால்வ் ஆயிருமா? அது தப்புங்க.
கொண்டாடுறாங்க.
அது என்னங்க வீரர்? இவரை கொல்றதுக்கு ஒருத்தர் இருப்பாங்க, கொல்றதுக்கு வீரனா இவர் இவரை கொல்றதுக்கு ஒருத்தர் ரெடியாக இருப்பாங்க, அது இவருக்கே தெரியாது.
நம்ம சுற்றி இருக்கிற சமூகம் தான் அதுக்கான காரணம். அதுக்கான காரணம் வந்து வேற ஒன்றும் கிடையாது. அவங்க எப்படி வளர்றாங்க, அவங்கள எப்படி வளர்க்குறாங்க, அந்த மாதிரி ஒரு காரணத்தை தான் நான் பார்க்குறேன்.
இப்ப சாதினா என்னென்ன உங்களை பொறுத்த வரைக்கும்?
மேலே ஒரு சட்டம் மாதிரி வேணும்னா போட்டுக்கலாம், வேணாட்டி கழட்டி வச்சுக்கலாம், அவ்வளோதான். அதவே வந்து ஆணவமாக எடுத்துக்கிட்டு அதவே உயிராக எடுத்துக்கிட்டு இருந்தாக்கா அதான் ஜென்ரேஷன்லாம் மாறிடுச்சு தலைவா.
சாதியெல்லாம் பார்க்க கூடாதுப்பா இந்த காலத்தில். எல்லாருமே மக்கள் தான், எல்லாருமே ம எல்லாருமே மனுஷங்க, எல்லாருக்கும் உயிர் ஒன்று தான், ரத்தம் ஒன்று தான். இதில் போய் என்னத்தை சாதி பார்க்க வேண்டியது இருக்குது? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா பிளட்டு கொடுக்குறாங்க, இந்த சாதி இருக்கிற பிளட்டு தான் வேணும்னு அவங்க கேட்குறாங்களா? இல்லை இல்லை.
சாதி தேவையில்லை, எதுக்கு சாதி? அது இப்போ ஜாதியெல்லாம் வச்சு வாழ முடியாது.
சாதிலாம் ஒன்றுமே இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதை இது பண்ணிக்க மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் ஒன்று தான். சாதி அப்படின்ட்டு என்னை பொறுத்த வரைக்கும் என்னன்னு தெரியல.
சாதின்றது இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா, in my sake I will just say like இந்த தொழில் செய், அவன் ஏதோ அவன் வயசா இது ப இது பாட்டன் முப்பாட்டன் ஏதோ ஒரு தொழில் செஞ்சுருப்பான், அது மூலியமா வந்து அவன் இந்த ஜாதின்னு சொல்கிறது, இல்லை ஒரு எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு வந்து ஒரு உயரிய போஸ்டே கொடுக்காம இருக்கிறது. அவனெல்லாம் இப்போ வந்து படிக்கிறவங்க எல்லாம் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி தான், எல்லாம் பட்டமளிப்பு வாங்குறதெல்லாம் எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டி தான், எல்லா ஹையர் பொசிஷனும் அவங்க தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள வந்து நீங்கள் ஒரு மாதிரி பார்க்கறது. படிப்புக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. யார் நல்லா படிச்சிருக்காங்களோ அவங்களுக்கு வந்து you just give some appreciation.
எங்கள் வீட்டில் சொல்லித் தரல.
இது வந்து நம்மளா ஏற்படுத்திக்கிட்டது தான், புரியுதுங்களா? என்னை பொறுத்தவரை ஜாதின்றது ஒன்றுமே கிடையாது. நான் ஆக்சுவலாக பிள்ளை மாதிரி தான், ஜாதினா நான் பிள்ளை மாதிரி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா அதில் ஒன்றுமே கிடையாது. நமக்கு கையை அறுத்தா சிவப்பாக தான் ரத்தம் வருது, அதில் ஜாதியே கிடையாது. நம்மளா தூண்டி விட்டுக்கிட்டு தான் இது, புரியுதுங்களா? இந்த மாதிரி ஆணவ கொலை பண்ணவங்கள கண்டிப்பாக தூக்கில் போடணும். அவங்களுக்கு ஒரு யாராவது ஒருத்தரை முன்னோதனம் பண்ணி இது நடைமுறை வந்துச்சுனாக்கா ஆணவ கொலை குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
எதுக்கு ஜாதி மதம் எல்லாம் சொல்லிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். எல்லாம் மனுஷங்க தான், எல்லாருக்கும் ரத்தம் இருக்குது, எல்லாருக்கும் சதம் இருக்குது, எல்லாருக்கும் உணர்வு இருக்குது. எல்லாம் சந்தோஷமாக ஜாலியாக இருக்கலாமே. எதுக்கு வன்முறை இதெல்லாம்? ஒன்றுமே இல்லை. வாழ்கிற வாழ்க்கை கொஞ்ச கால வாழ்க்கை தான். எப்போ நைட்டு இருந்து கா நைட்டு தூங்கி எழுந்திரிச்சு காலையில் முழிச்சாதான் உயிர். அந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை. என்ன இதில் நம்ம வந்து ஏதோ கொண்டுகிட்டு போகிறதில்ல, கொண்டுகிட்டு வந்ததுக்கு இல்லை.
ஆணவ கொலை தயவு செஞ்சு பண்ணாதீங்க. அதே தான் நானும் சொல்ல முடியும். வன்மையாக கண்டிக்கிறேன். இதுலெல்லாம் உடன்பாடு எனக்கு கிடையாது.
சாதினா ஒரு அகற்றப்பட வேண்டிய ஒரு கலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அது வந்து நம்மளோட எல்லா இடத்துலையுமே இப்போ இருக்குது. அது இல்லைன்னு நம்ம மறுக்கவும் முடியாது. அதை ஃபஸ்ட்டு அகற்றணும். அந்த கலையை ஃபஸ்ட்டு எடுக்கணும்.